ஓம் சரவண பவ.
தாராகணம் எனும் தாய்மார் அறுவர் தரும் முலைப்பாலாராது உமை முலைப்பால் உண்டபாலன் அரையில் கட்டும் சீராவும் கையில் சிறுவாளும் வேலும் என் சிந்தையவே வாராது அகல் அந்தகா வந்தபோதுயிர் வாங்குவனே. தகட்டில் சிவந்த கடம்பையும் நெஞ்சையும் தாளினைக்கே புகட்டி பணியப் பணித்தருளாய் புண்டரீகன் அண்டமுகட்டைப் பிளந்து வளர்ந்து இந்திரலோகத்தை முட்ட வெட்டிப் பகட்டில் பொருதிட்ட நிட்டூர சூர பயங்கரனே. தேங்கி அண்டத்திமையோர் சிறைவிடச் சிற்றடிக்கே பூங்கழல் கட்டும் பெருமாள் கலாப புரவிமிசை தாங்கி நடப்ப முறிந்தது சூரந்தளம் தனிவேல் வாங்கி அனுப்பிடக் குன்றங்கள் எட்டும் வழிவிட்டவே. மைவரும் கண்டத்தர் மைந்த கந்தா என்று வாழ்த்தும் இந்த கைவரும் தொண்டன்றி மற்றறியேன் கற்ற கல்வியும் போய் பைவரும் கேளும் பதியும் கதறப் பழகி நிற்கும் ஐவரும் கைவிட்டு மெய்விடும் போதும் அடைக்கலமே. காட்டில் குரத்திப்பிரான் பதத்தே கருத்தைப் புகட்டின் வீட்டில் புகுதல் மிக எளிதே விழிநாசி வைத்து மூட்டி கபால மூலாதார நேரண்ட மூச்சை உள்ளே ஓட்டிப் பிடித்தெங்கும் ஓடாமல் சாதிக்கும் யோகிகளே. வேலாயுதன் சங்கு சக்கராயுதன் விரிஞ்சனரியா சூலாயுதன் தந்த கந்த சுவாமி சுடர்குடுமிக் காலாயுதக் கொடியோன் அருளாய கவசமுண்டு என் பாலாயுதம் வருமோ யமனோடு பகைக்கினுமே. குமரா சரணம் சரணம் என்று அண்டர்குழாம் துதிக்கும் அண்டர்குழாம் துதிக்கும் குமரா சரணம் சரணம் என்று அண்டர்குழாம் துதிக்கும் அமராவதியில் பெருமாள் திருமுகம் மாறும் கண்ட தமராகி வைகும் தனியான ஞான தபோதனர்க்கு இங்கு யமராசன் விட்ட கையேடு வந்து இனி என் செய்யுமே. வணங்கித் துதிக்க அறியா மனிதருடன் இணங்கி குணங்கெட்ட துட்டனை இடேற்றுவாயே. கொடியும் கழுகும் பிணங்கத் துணங்கை அலகை கொண்டாடப் பிசிதர்தம்வாய் நினங்கக்க விக்கிரம வேலாயுதம் தொட்ட நிர்மலனே.
பங்கேறுகண் எனைப் பட்டோலையில் இடப் பண்டுதலை தங்காலில் இட்டது அறிந்திலனோ தனிவேல் எடுத்துப் பொங்கோதம் வாய்விடப் பொன்னம் சிலம்பு புலம்ப வருமோ எங்கோன் அறியின் இனி நான் முகனுக்கு இருவிலங்கே. மாலோன் மருகனை மன்றாடி மைந்தனை வானவர்க்கு மேலான தேவனை மெய்ஞான தெய்வத்தை மேதினியில் சேலார் வயல் பொழில் செங்கோடனைச் சென்று கண்டு தொழ நாலாயிரங்கண் படைத்திலனே அந்த நான்முகனே.
ஓம் சரவண பவ.